வணக்க நண்பர்களே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவில் சும்மா ஆற்றுல கடலில் போயிட்டு கறக்குது இது ஒரே ஒரு ஆரை தான் காற்றினா இது மாதிரி ஒரு ஏழு எட்டு ஆறு வந்து இந்த தண்ணியை வந்து ஆற்றுல போய் கடலில் போகுது வேஸ்ட்டாக இந்த தமிழ்நாடு அரசியல்வாதிகள் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலேயும் கேரளாவிலையும் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறானுங்க இவனுங்க என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வந்து இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு சுரங்கப்பாதை அதாவது மெட்ரோ ரயிலுக்கு போட்ட மாதிரி போட்டால் ஒரு எட்டு கிலோ மீட்ரு போட்டால் மாயார் ஆற்றுல பூண்டு கலச்சிடலாம் அந்த தண்ணி வந்து நேராக பார்த்தீங்கன்னா பவானிசாகர் அணையில் கலந்து சத்தியமங்கலம் ஈரோடு திருப்பூர் கோயம்பு மாவட்டம் நாலு மாவட்டத்துக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது கேரளாவை கர்நாடகாவை ஆந்திராவை கெஞ்சாவன்தான் தமிழ்நாடு அரசியல்வாதிகள் மண்டையில் புத்தி ஏறுறது வர நம்ம நண்பர்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணிட்டு தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு மக்களும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எப்படி ஏமாத்துறாங்கிறத மட்டும் பாருங்கள் எவ்வளவு தண்ணி பத்து டிஎம்சி தண்ணிக்கு மேலே வேஸ்ட்டாக இருக்குது கேரளாவுக்கு ஆனால் கெஞ்சுலாம் கர்நாடகா ஆந்திராவில் போய்ட்டு கர்நாடகா ஆந்திரா கேரளா கிட்டே போய்ட்டு கெஞ்சினான் ஆனால் அவனுங்க வந்து இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி கேரளாவுக்கு வேஸ்ட்டாக போய் கலந்துக்கிட்டு இருக்கு இது ஒன்று அவங்க வண்டேல ஏறுறது வர நண்பர்கள் வந்து இதை ஒரு லைக் கொடுங்க லைக் கொடுக்குறதோட அதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேரிங் பண்ணுங்க